காலையிலேருந்து எனக்காண்டி இந்த குழம்புலாம் வச்சு பயங்கரமாக ஸ்பெஷலாக சமையல் பண்ணான். அதுக்கப்புறம் போய் ஆளை காணோம். எங்கே போயிருக்கான்னு பார்த்தா கிச்சன்லேருந்து ஒரே சவுண்டு. அப்படி என்ன நம்மளுக்காண்டி ஸ்பெஷல் பண்ணிட்டு இருப்பான், ஸ்பெஷலாக ஏதோ பண்ணிட்டு இருக்கால. சரி பாவம் இல்லை, அதான் என்ன தான் பண்ணான்னு பார்ப்போமா. இது அவளுக்கு தெரியாது, இது ஒரு ரியாக்ஷன் வீடியோ. என்ன நடக்குன்னு பார்ப்போமா, வாங்க.
என்னப்பா
என்ன பிள்ளை பண்ணிட்டுருக்க?
மசாலா அரைச்சிட்டு இருக்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமா சே, இப்படி காலையில இட்லி மட்டன் குழம்புலாம் வச்சு கொடுத்துட்டேன். இப்போ என்ன திரும்ப
இப்போ மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, இது வந்து ஈரல் ஃப்ரை for you only.
பாரு மீயா
எஸ், நீ தானே கேட்ட வித விதமா சமைச்சு தானே.
அங்க பாருங்க, வேற லெவல்.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லுதா?
நான் மட்டும் உனக்கு எல்லாம் வித விதமா செய்யறேன்.
நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
சும்மா சர்ப்ரைஸ்ன்னு சொன்னா பத்தாது, செய்யணும்.
உண்மையில இங்க பாருல மக்களே, இங்க பாருங்க மக்களே, லைவ் வந்திருக்கேன்.
சரி, என்ன சர்ப்ரைஸ்
இப்படி சர்ப்ரைஸ் சொன்னா நம்ப மாட்டேங்க பாருங்க.
தெரியல. அதான் எனக்கும் தெரியல என்ன வச்சிருக்கான்னு தெரியல.
நீயே சொல்லு பாப்போம்.
கையில ஒண்ணும் இல்லை. இப்ப சேலையை எடுத்துட்டு வந்திருக்கே.
இல்ல
போய் சொல்லாத. பட்டு சேலையா இல்ல ஸ்பேஸ் சில்க் கேட்டிருந்தேனே அதான்.
அதுக்கும் மேல,
லெஹெங்கா
அதுக்கும் மேல.
அதுக்கும் மேல என்னல இருக்கு? பட்டு சேலை கேட்டாச்சு, ஸ்பேஸ் சில்க் நான் ரீசெண்டா ஆசைப்பட்டேன் அதையும் கேட்டாச்சு, லெஹெங்கா சோலி அதையும் கேட்டாச்சு. வேற என்னத்தை வாங்கிட்டு போய் குர்த்தாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி மக்களே, என்னங்கிற சர்ப்ரைஸ் நம்ம இப்போ காட்டிடுவோமா? அந்த அந்த சர்ப்ரைஸ் நீ பார்த்தேன்னு வச்சுக்கோப்ல, நீ இல்லப்ல இந்த உலகத்துல நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கிடுவோமே, இந்த இந்தியாவில் இந்த கிச்சன்ல இருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களா அந்த ஜீவன்கள், அந்த பெண் ஜீவன்கள் அவ்வளோ வெறும் அப்படி குதூகலமா அப்படி சந்தோஷமாயிருவாங்க.
அப்படி என்னத்தை வாங்கியிருக்க போறான்? புதுசாக கரண்டி வாங்கிட்டு வந்திருக்கியோ?
கரண்டியா? சரி மக்களே, இப்போ கொடுத்துருவோமா? ஓம் கிரீம் கிரீம் ஐ.
எப்போ புது நைட்டி பாக்கெட்ல வச்சிருக்கு.
எப்படி
சூப்பர் பா, சூப்பர். சூரிய நல்லா இருக்கு cotton. Super super super. Thank you thank you. வேற எதை வாங்கி கொடுத்தாலும் இவ்வளவு சர்ப்ரைஸ் ஆயிருக்க மாட்டேன். ஆனா வாங்கி கொடுத்தா பாரு ஒரு நைட்டி.
நீங்கள் கஷ்டப்பட்டு என்னமோ மூளை கசக்கி அப்படிலாம் நீங்கள் பண்ண நினைக்காதீங்க. ஒரு நைட்டியை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா வைங்களேன், அந்த ஜீவன் என்ன சந்தோஷத்தில் புரியுது பார்த்தீங்களா? Very very simple.
Soup குடிக்கீங்களாப்பா?
சூப்பா சூப்பு இவளுக்கு வைக்க தெரியும், இன்னைக்கு தான் எனக்கு தெரியும்னா பார்த்துக்கோங்களேன்.
ம்.